Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். சுவிஸில் தீவிரவாத முயற்சிகளை மேற்கொண்ட அல்ஜீரிய பிரஜை. தீவிரவாத செயலில் ஈடுபட்டதாக அல்ஜீரிய பிரஜை ஒருவருக்கு எதிராக சுவிட்சர்லாந்து நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஐம்பத்து ஒரு வயதான அல்ஜீரிய நாட்டைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு எதிராகவே இவ்வாறு வழக்கு தொடரப்பட்டது. சுவிட்சர்லாந்து சட்டமாதிபர் திணைக்களம் குறித்த நபருக்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ளது. தடை செய்யப்பட்ட இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பு ஒன்றோடு இந்த நபர் தொடர்பு பேணியதாகவும் தாக்குதல் முயற்சிகளை திட்டமிட்டதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த நபர் ஐரோப்பாவில், குறிப்பாக பிரான்சில் தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பிரான்சில் தாக்குதல் முயற்சி தோல்வி அடைந்ததை தொடர்ந்து குறித்த அல்ஜீரிய பிரஜை சுவிட்சர்லாந்துக்குள் பிரவேசித்துள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் சுவிட்சர்லாந்திலும் தீவிரவாத செயற்பாடுகளை முன்னெடுக்க முயற்சித்துள்ளதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் கைக்கடிகார ஏற்றுமதியில் வீழ்ச்சி. சுவிட்சர்லாந்தின் கைக்கடிகார ஏற்றுமதியில் குறிப்பிடத்தக்க அளவு வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முதல் அரையாண்டு காலப்பகுதியில் இவ்வாறு கைக்கடிகார ஏற்றுமதி வீழ்ச்சி கண்டுள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த ஜூன் மாதத்திலும் கைக்கடிகார ஏற்றுமதி பின்னடைவை சந்தித்துள்ளது. குறிப்பாக சீனா மற்றும் ஹாங்காங் ஆகிய ஆசிய நாடுகளுக்கான ஏற்றுமதி குறிப்பிடத்தக்க அளவு வீழ்ச்சி அடைந்துள்ளது. எவ்வாறாயினும் ஜப்பானுக்கான கைக்கடிகார ஏற்றுமதியில் முன்னேற்றம் பதிவானது. மொத்தமாக கடந்த ஜூன் மாதம் கைக்கடிகார ஏற்றுமதி ஏழு தசம் இரண்டு வீதத்தினால் வீழ்ச்சி கண்டது. இது கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தோடு ஒப்பிடப்பட்டு அதன் அடிப்படையில் வெளியிடப்பட்ட தகவல் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் காணாமல் போன குழந்தை சடலமாக மீட்பு. சுவிட்சர்லாந்தின் பெர்ன் கண்டோனில் காணாமல் போயிருந்த குழந்தை சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த குழந்தை காணாமல் போயிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜூன் மாத இறுதியில் இந்த குழந்தையும் மற்றும் ஒரு நபரும் காணாமல் போயிருந்தனர். இந்த இருவரும் கைஸ்பாஹ் நீர்வீழ்ச்சியில் விழுந்ததாக கூறப்படுகிறது. சம்பவம் இடம்பெற்ற இரண்டு தினங்களில் குறித்த நபரின் சடலத்தை போலீசார் மீட்டுள்ளனர். எனினும் குழந்தை பற்றிய எந்தவிதமான தகவல்களும் கிடைக்கவில்லை. இவ்வாறான ஒரு பின்னணியில் திங்களன்று குழந்தையின் சடலத்தை மீட்டதாக போலீசார் கூறுகின்றனர். அத்தோடு சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளையும் ஆரம்பித்துள்ளனர். புற்றுநோய் தொடர்பில் சுவிஸ் ஆய்வாளர்கள் பயனுள்ள கண்டுபிடிப்பு. சுவிஸ் ஆய்வாளர்கள் புற்றுநோய் தொடர்பில் பயனுள்ள கண்டுபிடிப்பு ஒன்றை செய்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சூரிச் பல்கலை அறிவியலாளர்கள் குழு ஒன்று உடலில் உள்ள சாதாரண செல்கள் புற்றுநோய் செல்களாக மாறுவதை தெரியப்படுத்தும் ஒரு சமிக்ஞை வழிமுறையை கண்டுபிடித்துள்ளனர். உடலின் மேற்பரப்பில் அல்லது உடலுக்குள் மென்மையான செல்களின் மேல்பரப்பில் காணப்படும் வளவளப்பான அடுக்கில் உள்ள எபிதீலியல் செல்கள் எனும் செல்கள் புற்றுநோய் செல்களாக மாறுவதை கட்டுப்படுத்தும் சமிக்ஞை பாதையைத்தான் அறிவியலாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். புற்றுநோய் அதிகரிக்கும் போது இந்த செல்கள் தங்களுக்கென ஒரு திட்டத்தை வகுக்க துவங்கி நல்ல செல்களுக்குள் நுழையும் செல்களாக மாறுவதாக இந்த அறிவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த கண்டுபிடிப்பு தோல் புற்றுநோய், பெருங்குடல், சிறுநீர்ப்பை மற்றும் தொண்டை புற்றுநோயை அதன் ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடித்து விரைவாக சிகிச்சையை துவக்க பெரிதும் உதவியாக இருக்கக்கூடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காரில் தனியாக சிக்கிய நாய்க்குட்டியை காப்பாற்றிய போலீசார். புதன்கிழமை பிற்பகல் காரில் சிக்கியிருந்த இரண்டு நாய்களை லவுசான் போலீசார் மீட்டுள்ளனர். நாய்கள் இரண்டும் சோகமாக இருந்ததாகவும் மூச்சு திணறல் ஏற்பட்டதாகவும் போலீசார் கூறுகின்றனர். கார் பார்க்கிங் ஒன்றிலேயே குறித்த நாய்கள் காரில் தனியாக விடப்பட்டு செல்லப்பட்டன. உரிமையாளரை கண்டுபிடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. காலதாமதமாகியதால் அதிகாரிகள் காரை உடைத்து நாய்களை வெளியேற்றி தண்ணீர் கொடுத்தனர். பின்னர் குறித்த நாய்கள் இரண்டு மீட்புக் கூடத்துக்கு அழைத்து செல்லப்பட்டதாக போலீசார் கூறுகின்றனர். பின்னர் குறித்த நாய்கள் உரிமையாளரால் மீட்கப்பட்டதாகவும் உரிமையாளர் நாய்களை தனியாக விட்டுச் சென்றமைக்காக குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஸ்னாப்சாட் மூலம் அறிமுகமான பெண்ணை சந்திக்க சென்ற இளைஞன் மீது தாக்குதல். வின்டர்தூரில் இருபத்தி மூன்று வயது இளைஞன் முகமூடி அணிந்த சிலரால் தாக்கப்பட்டுள்ளதாக வின்டர்தூர் போலீசார் அறிவித்துள்ளனர். இந்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், ஸ்னாப்சாட் என்கின்ற சமூக வலைதளத்தில் ஒரு பெண்ணோடு குறித்த நபர் அறிமுகமாகியுள்ளார். இருவரும் சேட்டிங்கில் பல நாட்கள் பேசி வந்த நிலையில் தன்னை சந்திக்க வருமாறு குறித்த பெண் இளைஞரிடம் கேட்டுள்ளார். சந்திப்புக்கான நாள் மற்றும் இடம் குறிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் புதன்கிழமை மாலை ஏழு மணிக்கு பெர்க் ப்ளூமன் ட்ராயினில் உள்ள ஒரு பூங்காவில் அவரை சந்திக்க இளைஞர் நேரில் சென்றுள்ளார். அங்கு அந்த பெண்ணுக்கு பதிலாக மூன்று முதல் நான்கு முகமூடி அணிந்த இளைஞர்கள் வந்து சிறிது நேரத்தில் பெப்பர் ஸ்ப்ரேயை தெளித்து தடியடி நடத்தி மிரட்டியுள்ளனர். குறித்த இளைஞன் தப்பிக்க முயன்ற போது மற்றவர்களால் பிடிக்கப்பட்டு கைகலப்பில் காயமடைந்தார். இறுதியில் அவர் அருகில் இருந்த வீட்டின் தோட்டத்தின் வழியாக தப்பித்து காவல்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளார். குற்றவாளிகள் தப்பி சென்றுள்ள நிலையில் குற்றத்திற்கான காரணம் மற்றும் பின்னணி இன்னும் தெரியவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் புகார் அளிக்குமாறும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.